ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எக்கோ பார்க்கு தான் வந்திருக்கோம். இந்த எக்கோ பார்க் எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி பக்கத்தில் தான் இருக்குது. கிட்ஸுக்குள்ளே எல்லா சறுக்கு மாதிரி அந்த ஊஞ்சல் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பனைமரம் பூங்கா, இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்களும் இருந்துச்சு. இங்கே இங்கே தாள் பூ நிறையா இருந்துச்சு. ந- நிறைய கலர்ஸில் ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, பிங்க் இருக்குது, ஒயிட் இருக்குது. பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் எல்லோ கலரில் நிறைய கொத்து கொத்தாக நிறைய பூ இருந்துச்சு, அ- அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை அஹ், அதுக்கப்புறம் இந்த எக்கோ பார்க் எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியா கம்மா கன்னியாகுமரி டு நாகர்கோயிலுக்கு போனீங்கன்னா மெயின் ரோடில் இருக்குது. இப்போ வந்து அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கலர்ஸ்லேயும் பூக்கள் இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூக்களை பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒயிட் அண்ட் பிங்க்கில் இருந்துச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய இடத்த சுற்றி பார்த்தோம். இங்கே நிறைய இடத்துல ஃபோட்டோ எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மூங்கில் ஃபாரஸ்ட்டை வந்து நாங்கள் பார்த்தோம். அதில் ஃபோட்டோலாம் எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த எக்கோ பார்க்குக்கு வந்தீங்கன்னா பா கண்டிப்பாக கன்னியாகுமரிக்கு வந்து பார்த்துட்டு போங்க. Thank you friends.